We request all other customers to remain seated until further boarding announcements are made. We thank you for choosing. We request all other customers to remain seated until further boarding announcements are made. We thank you for choosing.
வணக்கம் நண்பா, இந்த ஒரு வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. நடிகர் Vijay த Goat படத்தோட ஷூட்டிங்க்கு ஸோ சென்னை ஏர்போர்ட்லேருந்து துபாய்க்கு போகிற மாதிரியான ஒரு வீடியோ கிளிப் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சோசியல் மீடியா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா த Goat படத்தோட ஷூட்டிங்காக நம்ம Thalapathy துபாய்க்கு போயிருக்காரு. ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது என்னமோ ரஷ்யாவுக்கு தான் நம்ம Thalapathy போவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த ஒரு ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. ஏன்னா வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி எலெக்ஷன் இருக்கு. அதுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஷெட்யூல் தான் பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்குதாமா. அதுக்கு போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது, அதை வந்து முடிச்சுட்டு வந்துட்டு ஓட் போட்டுட்டு அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ரஷ்யாவுக்கு போக போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அஃபீஷியலான ஒரு அப்டேட் ஒன்று வந்துருக்குது. ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கலாம். ஆனால் என்னன்னு பார்த்தோம்னா Thalapathy யோட படங்களுக்கு எல்லா படத்துலையுமே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஃபாரின் கண்ட்ரியில் போயிட்டு ஷூட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு Goat படத்துக்கு பார்த்தீங்கன்னா டேரக்டர் வெங்கட் பிரபு அதிக அளவில் ஃபாரின் கண்ட்ரிஸ் தான் பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து செட் ஆகுமா அப்படின்றது நம்மளால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து இந்த Goat படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குது. அதுவும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்துட்டு எக்கச்சக்கமான விஷயம் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. Thalapathy 69க்கு பார்த்தீங்கன்னா யார் வந்து டேரக்டராக இருக்க போகிறா, யார் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறா அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் எக்கச்சக்கமாக இருந்துட்டு வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட் இந்த மந்த்லேயே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதான் நம்ம விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காம எப்போ போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான Thalapathy பற்றின புதிய புதிய அப்டேட் தான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.